வணக்கம், முனைவர் கி ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் இலக்கண பகுதியிலிருந்து அணியிலக்கணம் பார்க்க போகிறோம். அதில் குறிப்பாக உவமையணி, எடுத்துக்காட்டு உவமையணி, இல்பொருள் உவமையணி அப்படிங்கிற இந்த மூன்று அணிகளை மட்டும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தமிழை பொறுத்தளவில் ஐந்து வகையான இலக்கணங்கள் இருக்குன்னு சொல்லுவாங்க. எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம்னு. இதில் ஐந்தாவது இலக்கணமாக இருக்கக்கூடியது அணி இலக்கணம். இதில் நாம் முதலாவதாக நாம் உவமையணியை பற்றி பார்க்கலாம். உவமையணி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ, ஒரு பொருளை அதன் தன்மை கொண்ட மற்றொரு பொருளோடு ஒப்பிட்டு கூறுவது உவமையணி எனப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு பொருள் இருக்குன்னு வைங்களேன், அந்த பொருளை இன்னொரு பொருளோட ஒப்பிட்டு காமிக்கணும், அதுக்கு பேர் தான் உவமையணின்னு சொல்லுவாங்க. இந்த உவமையணியை பொறுத்த அளவில் உவம உருபு அப்படிங்கிறது வெளிப்படையாக வந்திருக்கும்னு சொல்கிறாங்க. உவம உருபுன்னா எது? இந்த போல, புரைய, ஒப்ப, உரள, மான, கடுப்ப இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. இதையெல்லாம் உவம உருபுகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ இந்த மாதிரி உவம உருபு வந்து அதில் வெளிப்படையாக வந்திருக்கும். என்னென்ன காரணமாக வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, பண்பு, தொழில், பயன் இது காரணமாக ஒப்புமையான பொருட்களை ஒப்பிட்டு சொல்லுவதுன்னு சொல்லுவாங்க. பண்புன்னா என்ன? ஒரு பொருளினுடைய வடிவம். இப்போ உதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னா உதாரணமாக பார்த்தீங்கன்னா சதுரமான முகம் இந்த மாதிரி, அல்லது நிறம். நிறம் அப்படின்னா இந்த நிறம் அப்படின்னா என்ன சொல்கிறது, இப்போது தாமரைப்பூ போன்ற நிறம், இந்த மாதிரி. இது இதன் காரணமாக உவமை சொல்லுவாங்க. அதே மாதிரி தொழில் காரணமாகவும் உவமை சொல்லுவாங்க. இப்போ தொழில் காரணமாக எப்படி சொல்லலாம்னா, இப்போ புலி போல பாய்ந்தான். ஒருத்த ஒரு செயலை விரைவாக செய்கிறத இந்த புலியோடு ஒப்பிட்டு, அந்த புலி வேகமாக போகும் இல்லையா, அது மாதிரி புலி போல பாய்ந்தான், இப்படி தொழில் காரணமாகவும் வரும். அதே மாதிரி பயன் காரணமாகவும் வரும். இப்போ புயல் போன்ற கரங்கள். இப்போ இப்படியெல்லாம் அமைகிறத தான் நாம் உவமையணி அப்படிங்கிற பெயரில் நம்ம சொல்லுவோம். அப்போது ஒரு பொருளை அதனுடைய தன்மை கொண்ட மற்றொரு பொருளோடு ஒப்பிட்டு சொன்னால் அதுக்கு பேர் உவமையணின்னு சொல்கிறாங்க. இந்த உவமையணியில் அந்த உவம உருபு வெளிப்படையாக வந்திருக்கும். பண்பு, தொழில், பயன் என்பன காரணமாக ஒப்புமையான பொருள்களை எல்லாம் ஒப்பிட்டு சொல்வது உவமை அணியாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ இதற்கு நிறைய உதாரணங்கள் இருக்குது. திருக்குறளில் ஒரு உதாரணத்தை நம்ம பார்க்கலாம். இப்போது திருக்குறளில் இந்த அகழ்வாரை தாங்கும் நிலம் போல அப்படிங்கிற குறட்பா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. அதாவது பூமி எப்படி தன்னை தோன்றவங்களை கூட தாங்கிக்குதோ அது மாதிரி நம்மளை யாரெல்லாம் இழிவாக பேசுகிறாங்களோ அதை கூட தாங்கிக்கணும், அதுதான் தலை சிறந்த பண்பு அப்படிங்கிறது அந்த குறட்பாவினுடைய பொருள். இதில் வந்து உவமை எது அப்படின்னு சொல்லி பார்த்தா அகழ்வாரை தாங்கக்கூடிய நிலம், இதைத்தான் உவமையாக காட்டுறாங்க. எதற்காக? தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. அப்போ இதில் முக்கியமானது என்னென்னா, நம்ம யாரெல்லாம் இகழ்கிறாங்களோ அதை பொறுத்துக்கணும். எது மாதிரி? அந்த பூமி எப்படி தன்னை தோன்றவங்களை பொறுத்துக்குது அந்த மாதிரி. அப்போ இதுக்கு சொல்லும்போது அகழ்வாரை தாங்கும் நிலம் அப்படிங்கிறது இதில் உவமை.
தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை அப்படிங்கிறது உவமேயம். இந்த அந்த திருக்குறளை நிலம் போலன்னு ஒரு வார்த்தை வந்திருக்கு இல்லையா? அப்போ அந்த போல அப்படிங்கிறத வந்து உவம உருபு. அப்போ இப்படியாகத்தான் நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா உவமை அணியை நாம் எடுத்துக்கணும். அப்போது உவமை அப்படிங்கிறது எதற்காக இகழ், அதாவது நம்ம இது எதுக்காக இந்த குரட்பானா, நம்மளை யாராவது திட்டுறாங்கன்னா கூட அதை நம்ம தாங்கிக்கணும். எது மாதிரி அந்த பூமி எப்படி தன்னை தோன்றவங்களை கூட தாங்கிக்குது இல்லையா? கீழே தள்ளி விட்டுறதா? இல்லை இல்லை, பூமி மேலே நின்னே நம்ம கடப்பாரை வச்சோ அல்லது ஏதாவது வச்சோ குத்துறோம் பூமியை, ஏதாவது ஒன்று பண்ணுறோம், ஆனால் தாங்கிக்குது. அந்த மாதிரி நம்மளை யாராவது இழிவாக பேசினாலும் தாங்கிக்கணும். அதுதான் இங்கே சொல்கிறாங்க. அப்போ அகழ்வாரை தாங்கும் நிலம் என்பது உவமை, தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை என்பது உவமேயம், போல என்பது உவம் உவம உருபு. அப்போ இதைத்தான் நாம் இதில் தெரிஞ்சிருக்கிறோம். அதே மாதிரி இன்னும் நிறைய குரட்பாக்கள் இருக்குது. நவில்தோறும் நூல் நயம் போலும் பயில்தோறும் பண்புடையாளர் தொடர்பு. இப்போ இந்த குரட்பாவையும் நாம் உவமை அணிக்கு உதாரணமாக சொல்லலாம். அப்போது ஒரு பொருளை பொதுவாக ஒரு பொருளை புரிய வைக்கிறதுக்காக, இப்போ ஏதாவது ஒன்று நம்ம பார்க்காத ஒரு பொருளை பார்த்த பொருளோட உவமிக்கிறதுக்காக, தெரியாத ஒன்றை தெரிஞ்ச பொருளோட உவமிக்கிறதுக்காக, இல்லை உன்னோட சிறப்பை காட்டுவதற்காக, இதற்கெல்லாம் நாம் உவமை அணியை பயன்படுத்துகிறோம். இது வழக்கமாக நம்முடைய வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. இன்றைக்கி கூட அவனை மாதிரியே இவன், அப்போ இந்த மாதிரிங்கிற ஒரு வார்த்தையை கூட நம்ம புதுசாக ஓம உருபா நம்ம எடுத்துக்கலாம். சரி, அடுத்தபடியாக நம்ம எடுத்துக்காட்டு உவமையணியை பார்க்கலாம். எடுத்துக்காட்டு உவமையணி அப்படின்னு என்ன அர்த்தம்னா, இதுவும் உவமையணி மாதிரியே தான், ஆனால் என்ன, அந்த ஓம உருபு வெளிப்படையாக வராது, அவ்வளோதான். இப்போ உவமை ஒரு தொடராகவும் உவமேயம் மற்றொரு தொடராகவும் வரும். இதற்கிடையே உவம உருபு மறைந்து வரும். அப்போ உவமை ஒரு தொடராக வருது, உவமேயம் மற்றொரு தொடராக வருது, இதற்கிடையே உவம உருபு மறைந்து வருது. இப்போ எப்படின்னு பார்க்கலாம். இதையுமே வந்து நாம் ஒரு திருக்குறள் மூலமாக பார்க்கலாம். இப்போ தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கட்டணை தூறும் அறிவு. இப்போ இதில் வந்து என்ன அர்த்தம் இந்த குறட்பாவுக்கு? அதாவது ம மணல் கிணறு, மணல் கேணி அப்படிங்கிறது நம்ம தோண்ட தோண்டினா தான் தண்ணி வரும், படிக்க படிக்க அறிவு வளரும். அப்போது அந்த போலங்கிற வார்த்தை இங்கே வரல. இப்போ எப்படி மணற்கேணி தோண்ட தோண்ட தண்ணியை தருதோ அது போல் மனுஷனுக்கு படிக்க படிக்க அறிவு வளரும் அப்படின்னு சொல்ல வர்றாங்க. அப்போ இந்த இடத்துல அந்த போல அப்படிங்கிற ஓம உருபு வெளியில் வரல. அப்போ தொட்டனை தூறும் மணற்கேணி, தோண்ட தோண்ட அந்த மணற்கேணி நீரை சுருக்கும். கட்டணை மாந்தருக்கு கட்டணை தூறும் அறிவு, மனிதர்களுக்கு படிக்க படிக்க அறிவு வளரும். அப்போ அந்த ஓம உறுப்பு அந்த இடத்துல மறைஞ்சு வந்திருக்குது, இல்லாமல் போகல, மறைஞ்சிருக்குது. அப்போது இதில் தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி அப்படிங்கிறது உவமை, மாந்தருக்கு கட்டணை தூறும் அறிவுங்கிறது உவமேயம். இதில் போல அப்படிங்கிற அந்த ஓம உறுப்பு மறைந்து வந்துள்ளது, அதனால் இது எடுத்துக்காட்டு உவமையணியாக வந்திருக்கிறது. அப்போ உவமையணிக்கும் எடுத்துக்காட்டு உவமையணிக்கும் பெரிய வேறுபாடு என்ன அப்படின்னா, அந்த போலங்கிற ஓம உறுப்பு வெளிப்படையாக வந்திருந்ததுன்னா அது உவமையணி, அந்த போலங்கிற ஓம உறுப்பு மறைஞ்சு வந்திருந்ததுன்னா அது வந்து எடுத்துக்காட்டு உவமையணி. மற்றபடி ரெண்டுக்குமான விளக்கம் பெரும்பாலும் ஒரே மாதிரி தான் வரும். அந்த ஒரு சின்ன மாற்றத்தினால அது உவமையணியாகவும் இது எடுத்துக்காட்டு உவமையணியாகவும் மாறிடுது. அதே மாதிரி வேற வேற உதாரணமாக சொல்லலாம். அதே திருக்குறள் எடுத்துக்கலாம். இப்போ அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. இப்போ இதுக்கு என்ன அர்த்தம்? எழுத்துக்களுக்கெல்லாம் அகரம் முதலாக இருக்கும்போது இந்த உலகத்திற்கு ஆதி பகவான் தான் முதல். அப்போ அந்த போலங்கிற வார்த்தை இதுலேயும் வரல. அதே மாதிரி புறந்தூய்மை நீரான் அமையும், அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும். அதாவது புறந்தூய்மைன்னு என்ன அர்த்தம்? நம்ம வெளியில் இருக்கக்கூடிய அந்த தூய்மைங்கிறது தண்ணி குளிச்சோம்னா அமைஞ்சிரும் இல்லையா? குளிச்சோம்னா தூய்மையாயிருவோம். அதே மாதிரி அதே மாதிரிங்கிறது அந்த அதே போலங்கிற வார்த்தை இங்கே கொடுக்கல. அதே மாதிரி நம்ம மன தூய்மைங்கிறது நம்ம பேசுகிற பேச்சில் தெரிஞ்சு போயிடும். அந்த போலங்கிற வார்த்தை இங்கே வரல. அப்போ இது மாதிரி ஊமையும் இருக்கும், ஊமையம் இருக்கும். ஆனால் ஊம உருபு மறைஞ்சு வந்திருக்கும். இப்படி வந்ததுன்னா அது எடுத்துக்காட்டு உவமையணி அப்படின்னு அர்த்தம். சரி, இப்போ இதோட நம்ம ரெண்டு அணி பார்த்துருக்குறோம். அதற்கு அடுத்தபடியாக இல்பொருள் உவமையணி. அந்த உவமையணியிலேயே நிறைய வகைகள் இருக்குது. இதில் நம்ம மூணை மட்டும்தான் இந்த பதிவில் பார்க்குறோம். அடுத்து இல்பொருள் உவமையணினா என்ன அப்படின்னா, இல்லாத பொருளை உவமையாக சொல்கிறது. அப்போ புலவர் ஒரு செய்யுளில் உவமை, உவமைக்கப்படக்கூடிய பொருள், அதாவது உவமேயம், ஊம உருபு என்ன என்ன மூன்றையும் கூறும்போது உலகிலேயே இல்லாத பொருளை அல்லது நடவாத நிகழ்ச்சியை ஊமையாக சொல்வது இல்பொருள் உவமையணி. இந்த அணியை வடமொழியில அபூத உவமை அப்படிங்கிற பெயரால் குறிப்பிட்டு சொல்றாங்க. அபூதம், அபூர்வம்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி அபூத உவமை அப்படிங்கிற பெயரில் சொல்றாங்க. இப்போ உதாரணமா இப்போ நம்ம சொல்லலாம் பாருங்களேன். இப்போ பனைமரம் நடந்து வந்தது மாதிரி நடந்து வந்தான். அப்போ இந்த உயரமான ஒரு ஆளை குறிக்கிறதுக்காக இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. ஆனால் பனைமரம் அப்படிங்கிறது நடக்குமா? நடக்கவே நடக்காது. அப்போ பனை மரம் எழுந்து நடந்து வந்தது போல ஒருவன் நடந்து வந்தான் அப்படின்னு சொன்னால், அப்போது அவ பனை மரம் அப்படிங்கிறது அது ஒரு மரம், அது நடக்காது. ஆனால் அது நடந்து வந்த மாதிரி நடந்து வந்தான்னு சொல்கிறது இல்லாத பொருள் தானே, அது நடக்காத ஒரு விஷயம் தானே. அப்படி சொல்லும்போது அது இல்பொருள் உவமையாக மாறிவிடுகிறது. அதே மாதிரி திருவாசகத்தில் வருது பாருங்களேன், இருக்கை யானையை ஒத்திருந்து என் உளக்கருவை யான் கண்டிலேன் கண்ட தேவமே. அதாவது யானை இருக்குது, யானைக்கு ஒரே ஒரு தும்பிக்கை தான் இருக்குது. ஆனால் ரெண்டு கை உடைய யானை அப்படிங்கிற மாதிரி திருவாசகத்தில் மாணிக்க வாசகர் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த மாதிரி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இல்லாத பொருளை உவமையாக சொல்லியிருக்கக்கூடிய காரணத்தினால இதுவும் எதில் வந்துடுது அப்படின்னு சொல்லி பார்த்தா இல்பொருள் உவமை அணிக்குள்ளே வந்துடுது. அதே மாதிரி இன்னும் திருக்குறள் ஒன்று நம்ம பார்க்கலாம். அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரம் தளிர்த்தற்று. அதாவது அன்பு இல்லாத ஒரு உயிர் வாழ்க்கையானது அந்த வற்றல் மரம் தளித்தது மாதிரி. அதாவது இப்போ பாலை நிலத்தில் நிச்சயமாக என்ன வந்திருக்காது அப்படின்னு சொல்லி பார்த்தா பாலை நிலத்தில் எதுவுமே தளிர்க்காது. அதாவது பட்டை மரம் அப்படிங்கிறது தளிர்க்கவே தளிக்காது. அப்போ அன்பில்லாத ஒருத்தவங்க கிட்ட ஒரு உயிர் வாழ்கிறதுங்கிறது பட்டை மரம் தளிர்த்ததை போல அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஊமையை வந்து இந்த இடத்துல கையாண்டிருக்கிறார்கள். அப்படி கையாண்டிருக்கக்கூடிய காரணத்தினால இது வந்து என்னவா வந்துருச்சு அப்படின்னா இல்பொருள் உவமையணி அப்படிங்கிற அந்த ஒரு பிரிவுக்குள்ளே இது வந்துடுது. ஆக நம்ம இதை பார்க்குறப்போ இந்த மூன்று அணியுமே பார்த்தீங்கன்னா ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதான், ஊமை சார்ந்தது தான். ஆக உவமை அணியை பார்த்துருக்குறோம், எடுத்துக்காட்டு உவமையணி பார்த்துருக்குறோம். அதே மாதிரி இல்பொருள் உவமையணின்னு மூணுமே பார்த்துருக்குறோம். இன்னொன்று அணிகளுக்கெல்லாம் தாய் அப்படிங்கிற பெயரால் இந்த உவமையணியை குறிப்பிட்டு சொல்லுவாங்க. அதையும் நாம் கொஞ்சம் இதில் மனசில் பதிச்சு வச்சுக்கலாம். இப்போ அணி இலக்கணம் அப்படின்னாலே உவமையணி இல்லாமல் யாருமே போக மாட்டாங்க. அது நிறைய வகை இருக்குது. முப்பத்தி ஐந்து அணிகள் சொல்லுவாங்க மொத்தம். அதில் தன்மை அணி, உவமை அணி, இந்த மாதிரி வேற்றுமை அணி, இந்த மாதிரி நிறைய இருக்குது. இதில் உவமை அணியில் மட்டும் மூணை மட்டும் பார்த்துருக்குறோம். அப்போது இந்த மூணையும் நம்ம சுருக்கமாக சொல்லும்போது எப்படி சொல்லலாம்? உவமை அணி அப்படிங்கிறது ஒரு பொருளை அதன் தன்மை கொண்ட இன்னொரு பொருளோடு ஒப்பிட்டு சொன்னால் அது உவமை அணி. ஆனால் அதில் வந்து இந்த போல அப்படிங்கிற ஓம உருபெல்லாம் வெளிப்படைய வந்திருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக எடுத்துக்காட்டு உவமையணி அப்படிங்கிறது அதுலேயும் ஓமை இருக்கும், உவமேயம் இருக்கும். அந்த போல அப்படிங்கிற அந்த ஓம் உருபு அங்கே என்ன ஆயிருக்கும் அப்படின்னா மறைந்து வந்திருக்கும். அடுத்து இல்பொருள் உவமையணின்னா என்ன அர்த்தம்னா இல்லாத பொருளை உவமையாக சொல்லுவது. இது மாதிரியான உதாரணங்களை எல்லாம் நாம் இதில் நாம் தெரிஞ்சிருக்கிறோம். அப்போ ஒரு முறைக்கு பல முறை இதை வாசிச்சு பார்க்குறப்போ எளிமையாக புரிந்து கொள்ளலாம். இதே மாதிரி நிறைய நம்ம உதாரணம் சொல்லலாம். இதே உவமையணிக்கு பார்த்தீங்கன்னா திருக்குறள் இல்லாமல் கூட எப்படி சொல்லலாம்னா, இப்போ மலர் போன்ற முகம், இப்போ மலர் போன்ற முகம்னா பூ மாதிரி முகம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது உவமையணி. இப்போ மலர் முகம்னா பூ முகம் இல்லையா? அப்போ இந்த இடத்துல போல அப்படிங்கிற வார்த்தை வல்ல அப்படின்னு சொன்னால் அது வந்து என்ன ஆகுது? அது வந்து எடுத்துக்காட்டு உவமையணியாக வந்து விடுகிறது. இது மாதிரி நிறைய உதாரணங்களை நாம் நம்ம சொல்லலாம். இருந்தாலுமே கூடுமான வரைக்கும் அந்த திருக்குறள் சார்ந்து இன்ன பிற இலக்கியங்கள் சார்ந்து இருக்கக்கூடிய அந்த உதாரணங்களை மேற்கோளாக நம்ம காட்டுறப்போ அது ரொம்ப எளிமையாக இருக்கும். படிக்கிறவங்களுக்கும் ரொம்ப எளிமையாக புரியும். அதே மாதிரி அந்த விடைத்தாளை திருத்துறாங்க இல்லையா, அப்போ அவங்களுக்கும் அது வந்து ரொம்ப எளிமையாக இருக்கும். நாம் சொந்த உதாரணங்களை கூட போடலாம். இருந்தாலும் அந்த இலக்கியங்களில் இருக்கக்கூடிய அதை சரியான முறையில் நம்ம பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னம்னா நமக்கு எந்த விதமான ஒரு பிரச்சனையும் வராது. அப்படிங்கிறதுனால கூடுமான வரைக்கும் இலக்கியத்தில் இருக்கக்கூடிய உதாரணங்களையே நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா நிறைய மதிப்பெண் வாங்கலாம். மிக்க நன்றி. நாம் இன்னும் சில அணிகளை அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி.